சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாழ்க்கை துணையை பற்றி எனக்கு தெரிய வந்த ஒரு செய்தியை இப்பொழுது உன்னிடம் ஒப்படைக்க வந்தேன். வாழ்க்கையில் எத்தனைதான் வேதனைகளும் கஷ்டங்களும் வந்தாலும் மனதை மட்டும் விட்டுவிடக்கூடாது. எனக்கு நல்ல காலம் வரும், இதிலிருந்து நான் மீண்டு விடுவேன் என்ற நம்பிக்கை ஒவ்வொருத்தருக்கும் மனதில் இருக்கும் வரை அவரின் வாழ்க்கை முடிந்து விடாது. அந்த நம்பிக்கை உனக்குள்ளும் வர வேண்டும். மற்றவர்கள் என்ன நினைத்தாலும், மற்றவர்கள் என்ன செய்தாலும் உன் வாழ்க்கையை அடியோடு அழித்துவிட முடியாது என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும். இது என் வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நல்ல முறையாக என்னால் அமைத்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உனக்கு வேண்டும். துவண்டு போய் விடாதே. நம்பிக்கையோடு இருக்கும் வரை உனக்குள் பலம் இருக்கும். அந்த நம்பிக்கையை இழக்கும் நேரம் பலம் இல்லாமல் வாழ்க்கையை இழக்கும் சூழல் ஏற்படும். நம்பிக்கையோடு இரு, போராடி வெல்ல நினை. போராடி வென்று வந்தால் அது உனக்கு நிலையாக. உன்னோடு இருக்கும் உறவுகள் சரியில்லையே என்று வருத்தப்படாதே. உறவுகள் ஒதுக்கி வைத்து விட்டு உன் லட்சியத்தை கடைபிடிக்கப்பார். உன் வாழ்க்கை செழிப்பாகும். ஒருவர் சொல்வதை செய்ய வேண்டும் என்ற காரியம் யாருக்கும் இல்லையே. நீ செய்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் உனக்கு இல்லையே. உன் மனதிற்கு பிடித்தால் செய். உன் மனதிற்கு அது சரியில்லை என்று நினைத்தால் அதை செய்யாதே. யாரும் இங்கே கட்டாயமாக யாருக்கும் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? வாழ்க்கையில் உன் இஷ்டப்படி சந்தோஷமாக அமைத்துக் கொள்வது உன் கைகளில் இருக்கிறது. அதை தவறவிட்டு விட்டு நீ மற்றவர்களை குறை கூறி கொண்டிருக்காதே. வாழ்க்கை என்பது அழகான கண்ணாடி. அதை ஒரு முறை உடைத்து விட்டால் மீண்டும் ஒட்ட வைத்தாலும் அதில் அழகு இருக்காது அல்லவா? அதனால் அதை கீழே உடைக்காமல் பாதுகாப்பது உன் கைகளில் இருக்கிறது. ஒருவரை மலையாக நினைத்து வருகிறார் உன் துணை. அவரால் தான் வாழ்க்கையில் மீள முடியும் என்ற நம்பிக்கையோடு அவரை நினைத்து கொண்டிருக்கிறார். மலையாக உன் துணை நினைப்பது யார் என்று நீ தெரிந்து கொள்ள நீ ஆசைப்படுகிறாயா? உன் துணை மலையாக நினைப்பது என்னைத்தான். என்னைத்தான் மலையாக நினைத்து கண்ணீர் வடித்து அனுதினமும் கதறி வருகிறார். மனம் உருகி என்னிடம் கேட்பதை கட்டாயம் கொடுப்பேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? உன் துணை என்னை மலையாக நினைத்து தன் வாழ்க்கையை சரி செய்யும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறார். கட்டாயம் உன் வாழ்க்கையை நான் சரி செய்வேன். உன் துணையை உன்னோடு சேர்த்து வைத்து அழகு பார்ப்பேன். உன் வாழ்க்கை மாறும் நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு காத்திரு. உன் துணை உன்னை தேடி வரப்போகிறார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.